ஹலோ, முதல்ல வந்து எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக முரசு ஆனந்த் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கிறேன். ஆனந்த் வந்து நான் ரெண்டாயிரத்தில் தான் வந்து கோயம்புத்தூரில் நடந்த அம்பேத்கர் பயிலரங்கத்துக்கு வந்து வந்திருந்தார். அப்போ தான் வந்து நாங்கள் ரொம்ப தீவிரமாக ரொம்ப நேரம் இரவு வந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் இருக்கோம், பேசிகிட்டே இருந்தோம். ஒரே ஒத்த கருத்தாக இருந்தது. இடதுசாரி சிந்தனை, முற்போக்கு கருத்துக்கள், சமூக நீதி பார்வை, இது எல்லாமே அவர்கிட்ட நாங்கள் பார்த்தோம். அதில் தான் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு நட்பாக வந்து தொடங்குச்சு. அப்போ நட்புங்கிறது வெறுமனே ஒரு சாதியினால் இல்லாமல் ஒரு கொள்கை ரீதியாக அது வந்து ஒரு சமூக நீதி பார்வையில் அவரோட அந்த நட்பு வந்தது. அதோடைய தொடர்ச்சியாக வந்து நான் மக்கள் கண்காணிப்பகத்தில் பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டோம். அது வந்து அதுக்கு பின்னால் நாங்கள் வந்து ரீடுன்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை வந்து அருந்ததியர் மக்கள் மத்தியில் குழந்தைகளுக்காக நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அப்போ தான் வந்து நாங்களும் வந்து ஒரு கலைக்குழு ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது ஆனந்த் வந்து உதவுனார். அங்கேயே தங்கி ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே அங்கே இருக்கிற மாணவர்கள் மத்தியில் நாங்கள் சாக்கியர் கலைக்குழுன்னு சொல்லி ஏற்படுத்தி எங்களை பகுதிக்கெல்லாம் போனது, அங்கே மக்கள் மத்தியில் ஒரு ஒரு விழிப்புணர்வாக எடுத்துகிட்டு போனது. ஒரு ஐந்து ஆண்டுகள் அந்த கலைக்குழு இருந்ததற்கு ஆனந்து தான் மொ முதல் காரணம். ஏன்னா அதனுடைய அதனுடைய ஆட்டம், அதனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து ஆனந்த் எங்களை வந்து வழி நடத்தினார். அதையெல்லாம் தாண்டி இங்கே மதுரையில் அடிக்கடிக்கு தலித் கலையரவு நடக்கும். அவரோட நாங்கள் பேசிகிட்டே இருப்போம், நம்ம அருந்ததிற்கான ஒரு கலையரவு வைக்கணும் தோழர், நம்ம ஈரோடுல ஈரோட்டில் வைக்கணும், ஏன்னா மேற்கு மண்டலத்தில் அருந்ததியர் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் தோழர்னு சொல்லி அதற்கான திட்டமிடல், அதற்கான வடிவமைப்பு எல்லாமே ஆனந்த் வந்து கூட இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஜூலை வந்து இருபத்தொன்பதாம் தேதி வந்து அவங்க குடும்பத்தோட அவங்க வந்து அவங்க துணைவியார் உட்பட அவங்க கலைக்குழுவெல்லாம் வந்து விடிய விடிய வந்து அங்கே கலை நிகழ்ச்சி வந்து நடத்தினாங்க. ஈரோடு டவுனில் செங்குந்தர் மேல்நிலைப் பள்ளியில் அங்கே நம்ம விடிய காலையில் கூட நம்ம ஹென்றி சார் காலையில் வந்து ஒரு கருத்துரையும் வாழ்த்துறையும் வந்து வழங்கினார். இப்போ அதுக்காக கூடயே இருந்து அதை திட்டமிடுறது, அதை செழுமையாக்குற விஷயங்களில் ஒரு பன்முகைத்தன்மையோடு வந்து நாங்கள் ஆனந்தை வந்து நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஆனந்த் நான் வந்து ரெண்டு பேருமே ஸ்ரீலங்கா போனோம். ஸ்ரீலங்காவில் வந்து அங்கே இந்த மென்டல் ஹெல்த் பயிற்சி நடந்தது. அப்போ ஆனந்தகிட்ட நாங்கள் சொன்னோம், தோழர் நாங்கள் வந்து தன்னார்வ நிறுவனத்து சார்பாக நாங்கள் போகிறோம், நீங்கள் கூட அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் அங்கே பதினைந்து நாள் தங்கியிருந்தோம். இலங்கையில் வந்துட்டு நாங்கள் கொழும்புல பதினைந்து நாள் தங்கியிருந்தோம். அங்கே பயிற்சி வந்து கொடுத்தாங்க, மென்டல் ஹெல்த் சம்மந்தமாக மனநலம் சார்ந்த பயிற்சி வந்து கொடுத்தாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து கலந்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அவரோட பேசிட்டு இருக்கும்போது கிராமத்துக்கெல்லாம் வந்தார். அருந்ததியர் கலையிலே குறிப்பாக வந்து கடவு மத்தாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்ணு மத்தாளம் இருக்குது. அது ரொம்ப பெருசாக இருக்குது, இடுப்புல கட்டி அடிக்கிறது, அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ரெண்டு சைடு தோல் ஃபுல் மண்ணாக இருக்கும்.
அது வந்து பார்த்துட்டு தோழர் என்ன சொன்னாருன்னா, இது கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கலையாக வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி பண்ணணும் தோழர் அப்படின்னு சொல்லி, இதுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்சிங், அந்த அடவுகள், இது எல்லாமே வந்து இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க கூட எல்லாம் வந்து களத்துக்கே வந்தாங்க. அவங்க துணைவியாரும் அவரும் வந்து களத்துக்கே வந்தாங்க. அதை வந்து ஒரு ஒரு ஆவணமாக ஆக்கி அதை வந்து தமிழ் சத்தியம் தொலைக்காட்சியில் வந்து அது ஒளிபரப்புனாங்க. அப்போ என்னன்னா, அது வந்து மறுபடியும் அந்த கலைக்குழுவே வந்து சங்கமம் கலை சங்கமம் நிகழ்ச்சி சென்னைக்கு வந்து அந்த கலைக்குழு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அப்படின்னா வந்து வெறுமனே வந்து ஒரு பயிற்சி கொடுக்குறோம் அதோட நான் போகிறேன் அப்படின்னு இல்லாமல் கூட இருந்து மறைக்கப்பட்ட வரலாறுகளில் இல்லை தெரியாத வரலாறுகளை எல்லாருக்கும் கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தை வந்து நாங்கள் வந்து நம்ம தோழர் ஆனந்தகிட்ட நாங்கள் பார்த்தோம். அப்படின்னு இந்த பயணத்தில், இந்த சமூக மாற்றம்ங்கிற பயணத்தில் என் கூடவே இருந்தார். நிறைய விஷயங்களை கால் பண்ணுவார், நிறைய பேசுவார். நாங்கள் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு வந்து மேடையில் வந்து அவங்களுடைய அந்த கலைகளை வந்து பகிர்ந்திருக்காரு. அது எல்லாமே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவுகள் தான். அதனால் வந்து ரொம்ப வந்து அவர் அவர் இந்த நேரத்தில் இல்லாத ஒரு மிகப்பெரிய வருத்தம் அவருக்கும் எல்லாருக்கும் வந்து குறிப்பாக வந்து அந்த குடும்பத்தாருக்கு வந்து நான் ஆழ்ந்து இரங்கலை சொல்லிக்கிறேன். நாங்களும் கூட இருக்கிறோம். உங்கள் குழந்தைய படிக்கிறதுக்காக நாங்கள் வந்து என் சார்பாக ஒரு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வந்து நான் வழங்குறேன். ஏன்னா வந்து வெறுமனே ஒரு ஒரு கலைஞர் அப்படிங்கிறது வந்து நம்ம அவங்க அவர் இல்லைனாலும் அவர் பேசிய வார்த்தைகள், அவர் செய்த செயல்கள், அவர் வந்து விட்டுட்டு போனது, அதெல்லாம் ஒரு பெரிய எமோஷன். அது கண்டிப்பாக வந்து நாங்களும் உங்கள் கூட வந்து இந்த பயணத்தில், இந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக நாங்கள் இருப்போம், நாங்கள் உதவியாக இருப்போம், சேர்ந்திருப்போம்னு சொல்லி இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி.